ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலில் பலகாரம் 4 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே 3 பலகாரத்தை நான் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை தொடர்ந்து பார்த்துட்டும் இருக்கீங்க. பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். நான் இந்த வீடியோ எண்டில் கூட நான் அதோட லிங்க்கு நான் கொடுக்குறேன். கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிச்ச அவலை வச்சு அவல் பாப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக பொடி பண்ணணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ரவை பதத்துக்கு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 4 இட்லி மட்டும் நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்குங்க. அடுத்தது அரை கப்பு அரிசி மாவு நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். அடுத்தது இது கூட நான் ஓமம் சேர்த்துக்கிறேன். ஓமம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி கையில் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். ஓமம் பிடிக்காதவங்க இதில் ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்ச அந்த சிவப்பு அவலை அதில் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நமக்கு ஏற்கனவே நமக்கு இட்லியில் உப்பு இருக்கும். அதனால நம்ம இந்த மற்ற மாவுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டாலே போதுங்க. ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா இந்த பதத்துக்கு உங்களுக்கு வந்துடும். இப்போ இது கூட நான் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் காரம் அதிகமாக வேணுங்கிறதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு சேர்க்கும் போது தான் உங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக நல்லாயிருக்கும். ஏன்னா பச்சை மிளகா ஒன்று தான் சேர்த்தோம் இல்லையா, அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிடணும். இப்போ இதை நம்ம உருண்டைகளாக பிடிக்க போகிறோம். நீங்கள் அப்படியே உருண்டைகளாக பிடிச்சா உங்களுக்கு கையில் ஒட்டும். அதனால் தண்ணியை கையில் நீங்கள் தொட்டுட்டு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்குங்க. இந்த உருண்டைகளை நான் பிடிக்க ஆரம்பிக்கும் போதே எண்ணெயை நான் சூடு பண்ண வச்சுட்டேன். இந்த மாதிரி சூடு பண்ண வச்சுட்டு நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பித்தோன்னா கரெக்டாக இருக்குங்க. உடனே நம்ம சுட்டு எடுக்கிறதுக்கு. கையில் உங்களுக்கு ஒட்டுறது மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியை கையில் நீங்கள் தொட்டுட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி நான் எடுத்துட்டேன். இப்போ சுட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை நீங்கள் சிம்மில் வச்சுட்டு இந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உதிர்ந்து போகாமல் அழகாக உங்களுக்கு இந்த அவல் பாப்ஸ் கிடைக்கும். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் பொரித்து எடுத்துகிட்டு போகிறேன். ஒரு 2 நிமிஷம் கழித்து இதை நீங்கள் கலந்து விடுங்க. இல்லட்டா உங்களுக்கு உடஞ்சி போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்தாலே போதும். பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம எடுக்கணும். பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் இந்த மாதிரி வித்தியாசமாக அவலை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய கிருஷ்ண ஜெயந்தி பலகாரங்களை நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். மறக்காமல் அதை போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.